வணக்கம். NEWS 4 செய்திகள். ஹோலி சாய் இண்டர்நேஷனல் பள்ளியில் கூடைப்பந்து அரங்கம் திறப்பு விழா. சென்னை கூடுவாஞ்சேரியை அடுத்த ஆதனூரில் இயங்கி வரும் ஹோலி சாய் இண்டர்நேஷனல் பள்ளியில் கூடைப்பந்து அரங்கம் திறப்பு விழா 4.12.2025 அன்று கோலாகலமாக நடைபெற்றது. விழாவில் தமிழக அரசின் சிறு, குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தா.மோ. அன்பரசன், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவரும் திருப்பெரும்புதூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான கு.செல்வப்பெருந்தகை ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு கூடைப்பந்து அரங்கத்தினை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து கூடைப்பந்தாட்டத்தை தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்வில் காஞ்சிபுரம் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் படப்பை ஆ. மனோகரன், குன்றத்தூர் ஒன்றிய குழு தலைவர் சரஸ்வதி மனோகரன், ஆதனூர் ஊராட்சி மன்ற தலைவர் டி. தமிழ் அமுதன், ஆதனூர் கரசங்கால் ஒன்றிய குழு உறுப்பினர் மற்றும் திமுகவின் காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட மகளிர் அணி துணைத் தலைவர் த. Malarvizhi Tamizhamudhan, United District Self Financing School Association தலைவர் பிரின்ஸ் பாபு ராஜேந்திரன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவரையும் ஹோலி சாய் இண்டர்நேஷனல் பள்ளியின் நிறுவனர் மற்றும் தலைவர் பிரேம் சங்கர், பள்ளியின் முதல்வர் சாமுண்டீஸ்வரி, தலைமைச் செயல் அலுவலர் பிருந்தா ஆகியோர் வரவேற்று உபசரித்தனர். விழாவில் பள்ளி மாணவியரின் வரவேற்பு நடன நிகழ்ச்சியும் நடைபெற்றது. திறப்பு விழா சிறப்பு நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள், ஆசிரியர் அல்லாத பணியாளர்கள், மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். NEWS 4 செய்திகளுக்காக வை மாரிமுத்து.
பெருந்தலைவர் காமராஜர் காலத்தில் தமிழ்நாட்டுக்கு கல்வி புரட்சி ஏற்படுத்த வேண்டும் என்று நான் பீகாருக்கு போயிருந்தேன். ஒரு 15 நாள் அங்கே 2 நாள் 3 நாள் போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா, இது மாதிரி ஒரு பள்ளிக்கூடத்தில் தலைநகர் பாட்னால பார்க்க முடியாது. அப்போ புத்தர் பிறந்த மண், வரலாற்று சிறப்பு மிக்க மண், பூர்வ குடிகள் இருக்க மண்ணுன்னு சொல்கிறாங்க பீகாரில். ஆனால் தமிழ்நாட்டில் கல்வித்துறைக்கு நிகரான கல்வித்துறை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. இப்போ இந்த அளவிற்கு தென்னிந்தியாவில் இப்படிப்பட்ட ஒரு quality buildings, quality education, quality activities, இது எல்லாம் நம்ம தமிழ்நாட்டில் தான் பார்க்க முடியும். அதற்கு ஒரு முன்னோடியாக ஹோலி சாய் இன்டர்நேஷனல் விளங்குவது என்பதில் நாம் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
இந்த பள்ளி மிகச்சிறப்பாக நடைபெறுவது என்பது நம்முடைய மாவட்டத்துக்கு மட்டும் இல்லை, நமக்கெல்லாம் மிகப்பெரிய பெருமை. ஆக இது மேலும் வளர வேண்டும். இன்னும் பல ஆயிரக்கணக்கான மாணவர்களை இந்த நாட்டின் தூண்களாக நீங்கள் உருவாக்க வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
Joyful learning is the heartbeat of Holy Sai.